நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்திலே அசுவினி நட்சத்திரம் என்பதை பற்றிய விவரங்களை திரட்டி இந்த வீடியோவிலே பேசுகிறேன். தினசரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ஜாதகத்திலும் உள்ளது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு ந- நட்சத்திரங்களுக்கும் உள்ள விவரங்களை சாஸ்திரங்களில் உள்ளபடி திரட்டி ஒவ்வொரு நாளும் பேச இருக்கிறேன். நேயர்கள் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களையோ அல்லது அவ அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களையோ விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் என்று கருதுகிறேன். சாஸ்திரங்களில் உள்ள அனைத்து விவரங்களும் இந்த நட்சத்திரங்களை பற்றிய விஷயங்களை விளக்கி பேசுகிறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளது ஜோதிட சாஸ்திரத்தில். அதிலே முதலாவதாக வருவது அசுவினி நட்சத்திரம். அந்த அசுவினி நட்சத்திரம் என்பது ஆண் நட்சத்திரம். அதனுடைய சின்னம் குதிரை, ஆண் குதிரை. இவ்வாறு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சூரியனுடைய மனைவி சஞ்சனா. சூரியனுடைய வெப்பம் தாழாமல் சிறிது காலம் சஞ்சனா தனி வேறு இடத்திற்கு சென்று வசித்து வந்ததாகவும், பின்னர் சில காலங்கள் கழித்து சூரியனுடைய வெப்பம் குறைந்த பின்னர் சூரியனோடு கூடி பெற்றவர்கள்தான் இந்த அசுவினி குமாரர்கள் என்ற இரட்டையர்கள் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இரட்டையர்கள் இரண்டு ஆண் மக்கள். இவர்கள் காலையில் ஒவ்வொரு நாள் காலையிலும் சூரிய உதயத்திற்கு முன்னால் குதிரையிலே பிரயாணம் செய்து தங்க கலசத்திலே அமிர்தம் எடுத்துக்கொண்டு தேவர்களுக்கு கொடுக்கச் செல்வார்களாம். தேவர்கள் அந்த அமிர்தத்தை அருந்திய பின்னர்தான் ஒவ்வொரு நாளும் சூரிய உதயம் ஏற்படும் என்றும் சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பிறந்த அசுவினி நட்சத்திரக்காரர்கள் அனைவருமே சீர்திருத்தவாதிகள், ஆன்மீக பற்றுதல் உடையவர்கள், எதையும் புதிதாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எண்ணமுடைய நட்சத்திரக்காரர்கள் மிகவும் தைரியமானவராகவும் ஊக்கம் ஆர்வமுடையவர்களாகவும் இருப்பவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. தங்களது குடும்ப வாழ்க்கையிலும் பெற்றோர்களை, தாய் தந்தையை ஒவ்வொரு நாளும் வணங்கும் குணம் உடையவர்கள் என்றும், தன் மனைவி குழந்தைகளை அளவுக்கு அதிகமாக மதிப்பவர்கள், அன்பாக நடப்பவர்கள் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே தெய்வ பக்தி, சிவனையும் பார்வதியையும் வணங்கும் குணமுடையவர்கள் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குதிரை நட்சத்திரத்தை உடைய நட்சத்திரக்காரர்கள் எல்லோரும் வெகு தூரம் பயணம் செய்வதிலே நாட்டமுடையவர்கள் என்றும், பலர் அன்றாட தொழில்களை பயணத்தின் மூலமாகவே செய்து அதிகமான செல்வத்தை சம்பாதிப்பவர்கள் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தங்கள் பயணத்தின் போது கூட அந்த செல்லும் ஊர்களில் உள்ள கோயில்களிலே தெய்வ வழிபாடும் செய்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பயணத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள் என்பதால் இடையிடையே விபத்துகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது என்றும், அதனால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தங்கள் பயணத்தின் போது எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நிதானமாகவும் பயணம் செய்ய வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த வீடியோவை காணும் நேயர்கள் அனைவரும் எனது வீடியோக்களுக்கு கிட்டத்தட்ட எழுநூறு வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறேன். அந்த வீடியோக்களை சப்ஸ்கிரைப் செய்து உதவ வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் அனைவருக்கும் அனைவரது குடும்பத்தாருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.